பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் தமிழகத்தினுடைய மாநில தலைவராக இருந்து 2 நாட்களுக்கு முன்பு நம்மை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இல்லத்திற்கு வந்து அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து நம்முடைய கட்சியின் சார்பாக இரங்கலை தெரிவிப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். இந்த நிகழ்வு என்ன நம்முடைய தமிழகத்தில் நடந்துச்சோ, தமிழகத்தில் இது போன்று நடந்திருக்க கூடாது, இதுவரை நடந்ததில்லை. ஆனால் முதன் முதலாக சென்னையில ஒரு பொலிட்டிக்கல் லீடர் பட்ட பகல்ல அவர் கட்டி கொண்டிருக்கக்கூடிய வீட்டினுடைய வாசல்ல ஒரு கூலிப்படையினுடைய தாக்குதல்ல அங்கேயே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்,
முதல்வரின் சொந்த தொகுதி.
அவருடைய சொந்த இடத்துல. இதை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வன்மையாக கண்டிப்பது மட்டுமில்ல, நம்முடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் கூட தொலைபேசி மூலமாக இதை கேட்டு அறிந்து கொண்டார்கள். நாளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் 5 பேர் டெல்லிக்கு போறாங்க. டெல்லியில காலை 11 மணிக்கு நம்முடைய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் தலைமையில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்க இருக்கிறது. குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை எந்த அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி ஆக்கி இருக்குது, அதே நேரத்தில் இதற்கு ஒரு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கூட தமிழக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதையெல்லாம் நாளைக்கு நம்முடைய மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் டெல்லியில 11 மணிக்கு காலையில பத்திரிகையாளரை சந்திப்பாங்க. அதன் பிறகு நம்முடைய தலைவர்கள் National Commission for Scheduled Caste NCSC, பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக இருக்கக்கூடிய தேசிய ஆணையம், அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திக்கிறாங்க. VP Duraisamy ஐயாவுடைய தலைமையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் அங்க போய் சந்திச்சு, குறிப்பாக தமிழகத்துல பட்டியலினத்தினுடைய சகோதர சகோதரிகள் தலைவர்கள் எல்லோருக்கும் கூட கடந்த 3 ஆண்டுகளாக அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கொடுமைகள், அதிலே உச்சபட்சமாக நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது நடந்திருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் மர்டர், இது சம்பந்தமான ஒரு பட்டியல் கிட்டத்தட்ட 17 இன்ஸ்டன்சஸ். அது வேங்கை வயலிலிருந்து ஆரம்பித்து பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் அணியில எங்களுடைய பொருளாளர் வெட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றாங்க, இளைஞர் அணியில 3 பேர் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் இது போன்ற 17 நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி நேஷனல் கமிஷன் ஃபார் ஸ்கெடியூல் கமிஷன்ல நம்முடைய தலைவர்கள் முறையிட இருக்கின்றார்கள். சேர்மன் அவங்க தமிழகத்தில் ஏன் இது நடக்குது என்பதை ஆராய்ந்து அதற்கான உடனடி தீர்வு எடுக்க வேண்டும் என்று. நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அதனுடைய சேர்மேனை முன்னாள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதியரசர் அவங்கள மறுபடியும் VP Duraisamy அவர்கள் தலைமையிலான குழு NHRC சந்திச்சு அவர்களிடமும் கூட இதே விஷயம் சம்பந்தமாக முறையிட இருக்கின்றோம். அதன் பிறகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களை சந்தித்து சிபிஐ விசாரணைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வேண்டுகோள் விடுக்கப் போகின்றோம். காரணம் சித்தாந்தத்திலே நேர் எதிராக இருந்தாலும் கூட, அவர்கள் எங்களோடு கூட்டணியில் இல்லை என்றாலும் கூட, இது நடந்திருப்பது பாரதிய ஜனதா கட்சியால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகத்தில் யாரும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் இதை நாங்கள் தீவிரப்படுத்திருக்கின்றோம். ஒரு பக்கம் அரசனுடைய ஆணையங்கள் மூலமாக, இன்னொரு பக்கம் உள்துறை அமைச்சர் மூலமாக, இன்னொரு பக்கம் பத்திரிகையாளர் நண்பர்களை சென்னையில் சந்திப்பது மட்டுமில்லாமல் டெல்லியில் சந்திப்பது மூலமாக இதை இந்தியா முழுவதும் இந்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு முறையான ஒரு தீர்வாக நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதிலே எங்களுடைய தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் உள்ளிட்ட நாங்கள் அனைவரும் இதிலே தீவிரமாக இருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த விஷயத்தை பொறுத்தவரை இந்த நடந்து முடிந்திருக்கக்கூடிய சம்பவம், கூலிப்படை வந்தது, ஒரு உணவு கொடுக்கக்கூடிய பணியாளர்களாக வந்தது, அதன் பிறகு மின்னல் வேகத்தில் நடந்திருக்கக்கூடிய சரண்டர், அதன் பிறகு ரிமாண்ட், இதெல்லாம் பார்க்கும் பொழுது இது யாரோ ஒரு கூலிப்படையில் இருக்கக்கூடிய கொலையாளிகள் ஒரு கல்யாணத்துல விருந்து சாப்பிடுற மாதிரி வந்திருக்கிறாங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நேரத்தை குறித்து இதெல்லாம் ப்ரீ பிளான்டா டிசைட் பண்ணி இந்த நேரத்தில் நாங்க பண்றோம், என்ட்ரி எக்ஸிட் ரூலை செக் பண்ணி அதன் பிறகு அந்த கொலையை நடத்திவிட்டு அதன் பிறகு மின்னல் வேகத்தில் அசம்பிள் ஆகி ஒரு காவல்துறை அதிகாரி அலுவலகத்துக்கு சென்று சரண்டர் ஆகி இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதுல கான்ஸ்பிரசி என்ன நடந்திருக்கு, யார் அதற்கு காரணம், இதற்கு பின்னால் யார் இருக்கிறாங்க, பொருளுதவி செய்தது யார், இது பொலிட்டிக்கல் மர்டரா, இதெல்லாம் கூட ஆராய வேண்டிய நேரம் இது. அதே நேரத்தில் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு, மிக மோசமா இருக்கு. அது சென்னை வந்து இன்னைக்கு வந்து கூலிப்படைகளுடைய தலைநகரமாக மாறி இருக்கு. ஒரு 2 வாரங்களுக்கு முன்புதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி மாநில பொதுச் செயலாளருடைய கணவர் ஸ்ரீனிவாசன் அவர்களை இதே போன்ற கூலிப்படை இதே மாதிரி 4 பைக்ல வந்து பட்டப்பகல்ல வெட்டி இன்னைக்கு உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். எங்க கட்சியிலும் சரி, கட்சிக்கு வெளியும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, யாருக்கும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்கின்ற நிலைமை இன்னைக்கு சென்னையில உருவாயிருக்கு. முதலமைச்சர் அவர்கள் இதை தீவிரமா எடுக்காம எதை தீவிரமா எடுக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு சென்னை இந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கு. ஆனா இன்னும் முதலமைச்சர் உடைய சைட்ல அந்த வேகம் வரல, இன்னும் முதலமைச்சர் அவர்களுடைய பக்கத்துல புலிப்பாய்ச்சல் வரல, இன்னும் ஆமை வேகத்துல தான் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இப்பவாவது முதலமைச்சர் அவர்கள் விழித்துக் கொண்டு உடனடியாக தக்க நடவடிக்கைகள் எடுத்து இதன் பிறகு தமிழகத்தில் அது ஆம்ஸ்ட்ராங் அவர்களைப் போல அரசியல் தலைவராக இருக்கட்டும் அல்லது சாதாரண மனிதராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட தமிழகத்திலே கூலிப்படைகளுக்கு இடமில்லை என்கின்ற பெரிய செய்தியை நாம சொல்லணும். அது உடனடியாக நடத்தி காட்டுவார்கள் என்று நம்புகின்றோம். அதே நேரத்தில் நேற்று முன்தினம் நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள். அதே நேரத்தில் இலங்கையில மூத்த தலைவர், குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக போராடிய சம்பந்தன் ஐயா 91 வயசுல அவரும் இறந்து விட்டார்.
அவருடைய இறுதிச் சடங்குக்கும் செல்ல வேண்டிய கடமை இருந்தது. ஆனால் உடனடியாக அங்கே கொழும்புக்கு சென்று திருகோணமலைக்கு சென்று அதையெல்லாம் முடித்துவிட்டு இப்பதான் வந்து சேர்ந்தோம். அதனால் நேரடியாக வந்து ஆம்ஸ்ட்ராங் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த முடியல. அமைச்சர் முருகன் ஐயா அவர்கள் தலைமையில நம்முடைய தொண்டர்கள் வந்திருந்தாங்க. இன்னைக்கு நான் வந்து அவருடைய மனைவி அவர்களை, அவருடைய ஆதரவாளர்களை சந்தித்து, கட்சி உங்களோடு என்றும் இருக்கும், அரசியலை தாண்டி இதில் அரசியலுக்கு அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஒரு தனி மனிதனாக கட்சியாக இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இறந்திருக்க கூடாது, நாங்கள் எல்லா வேலையும் செய்கின்றோம் என்று உறுதியளித்து விட்டு வந்திருக்கின்றோம். இப்ப பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும், கேளுங்கன்னா பதில் சொல்றோம்.
ஆமை வேகத்துல தான் வந்து சட்டம் ஒழுங்கு குறித்த ஒரு செயல்பாடுகள் இருக்குன்னு சொல்றீங்க. 2 நாட்களுக்குள்ளேயே கமிஷனர் வந்து இன்னைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கார். புதிய கமிஷனர் வந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, ரவுடிகளை அவர்களது மொழியிலேயே நாங்கள் இனிமேல் நடத்துவோம் அப்படின்னு.
நான் எப்பொழுதுமே இந்த காவல்துறையின் மீது ரொம்ப பிரஷர் போடும் பொழுது என்ன ஆகுனாங்கன்னா, இது ஒரு போலீஸ் ஸ்டேட்டா மாறிடும். தமிழகம் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேட்டா மாறக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். முதல்ல என்கவுண்டருக்கு என்கவுண்டர் பாணி அதெல்லாம் போச்சுங்க. நான் 21ஆம் நூற்றாண்டுல 2024 முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். ஆனா இன்னைக்கு நாம் கேட்பது எல்லாமே பிரிவென்டிவ் ஆக்ஷன் கேட்கிறோம். காவல்துறைக்கு அவர்களுடைய பாணியினா ஒரு என்கவுண்டர் பண்ணி கொலை பண்றது, இதுக்குள்ள நாங்க பேச விரும்பலைங்க. அது வந்து தமிழ்நாட்டை ஒரு போலீஸ் ஸ்டேட்டா மாத்திரும், நமக்கு அது வேண்டாம். நாம் கேட்பது ஒரு நிகழ்வு நடப்பதற்கு முன்பு காவல்துறை செய்யக்கூடிய வேலைகள். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல அந்த ISIS அந்த சூசைட் தாக்குதல், அந்த பர்டிகுலர் பர்சன் மேல வாட்ச் போட சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனா அவன் மேல வாட்ச் பண்ணல. இது போன்ற பேசிக் மிஸ்டேக்ஸ் தமிழ்நாட்டில் நிறைய நடக்க ஆரம்பிக்குது. அதே போல ரவுடிகள் மீது கண்காணிப்பு, ஜெயில யார் இருக்காங்க, வெளி யார் வர்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய கொலைகள் பாத்தீங்கன்னா சரண்டர் பண்றாங்க. ஏன்னா நம்முடைய கட்சியிலே லாயர் நிறைய இருக்காங்கன்னா, டாப் கிரிமினல் லாயர்ஸ் இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசும்பொழுது ஒரு விஷயம் தெள்ள தெளிவா என்ன கிடைக்குதுன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மர்டர் நடந்த உடனே அந்த ஏசியோ டிசியோ அந்த டாப் கிரிமினல் லாயருக்கு போன் போடுறாரு, அண்ணே கொஞ்சம் ஆளுகளை வந்து சரண்டர் பண்ண சொல்லுங்க அண்ணே. உடனே இந்த லாயர்ஸ் நெகோசியேட் பண்றாங்க, அண்ணே சரண்டர் பண்ண வைக்கிறேன், ஆனா நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க, என்கவுண்டர் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க, கொலை பண்ண மாட்டேன், அடிக்க மாட்டேன்னு சொல்லுங்க. அதன் பிறகு ஒரு நாள் கழித்து குற்றவாளி சரண்டர் ஆகிறது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்றேன், இதான் உண்மை. முதல்ல இது ஒளியணுங்கண்ணா. ஒரு காவல்துறை வந்து ஒரு பெரிய கிரிமினல் லாயரை தொடர்பு கொண்டு அண்ணே கொலை பண்ணவங்களை வந்து நீங்க சரண்டர் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டாவே இது போன்ற நிகழ்வுகள் அதிகமாகும். ஏன்? போலீஸ் தன்னுடைய முன்னெச்சரிக்கை கடமையை சரியாக நடத்தாதனால கிரைம் நடந்த பிறகு ஒரு மீடியா நீங்க போடுற பிரஷர், பப்ளிக் போடுற பிரஷருக்கு உடனடியாக குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். அந்த ஷார்ட்கட் எடுக்கிறாங்க. இந்த ஷார்ட்கட் என்ன ஆகுதுங்கன்னா, ஒரு சரண்டர் ஆனா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு சரண்டர் ஆயிருக்கிறாங்க. ஒரு காவல்துறை முன்னால் சொல்லக்கூடிய எந்த விஷயம் inadmissible before a court of law. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு விசித்திரமான ஒரு சட்டம். இன்னைக்கு சரண்டர் ஆனவங்க கோர்ட்டுக்கு இன்னும் ஒரு மாசம் கழிச்சு ட்ரையலுக்கு போகும்போது நான் சரண்டர் ஆனேன் அப்படிங்கறதே கோர்ட்ல ஏத்துக்க மாட்டாங்க. நான் காவல்துறையிட்ட நான் தான் கொலை பண்ணேன்னு சொன்னேன்னு போலீஸ் சொன்னா அது கோர்ட்ல வந்து இன்அட்மிசபிள் எவிடன்ஸ். இது என்ன ஆகுதுன்னா வேக வேகமா ட்ரையல்ல வெளியே வந்துடுறாங்க. இந்த சரண்டர் ப்ராசஸ்ல யாரும் கூட ஜெயில இருக்கிறது இல்ல. வெளியே வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இதே வேலையை செய்யறாங்க. அதனால முதலமைச்சர்கிட்ட நாங்க வைக்கக்கூடிய வேண்டுகோள், காவல்துறையினுடைய அடிப்படை பணிகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. ஒரு பப்ளிக் பிரஷர் வந்துருச்சு, மீடியா பிரஷர் போடுறாங்க, ஒரு கமிஷனரை மாத்தினேன், இன்னொருத்தர கமிஷனரா போட்டோம், இந்த கமிஷனர் அக்ரெசிவா பேசியிருக்காரு, அது தேவையில்லாத வேலை என்பது எங்களுடைய வேலை. எல்லா ஆளுக்கும் நல்லதான் ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அடிப்படை வேலை போலீஸ் ஸ்டேஷன்ல சப் இன்ஸ்பெக்டர், ஏசிபி, டிசிபி அந்த லெவல்ல அடிப்படை வேலைகள், ரொம்ப கடுமையான வேலைகள், ப்ராப்பர் செக்கிங், மானிட்டரிங், 107 சிஆர்பிசி, குண்டாக்ட் சட்டத்தை ஒழுக்கமா போடுறது, கண்காணிக்கிறது, அவங்களுடைய பினான்ஸ் சொத்துக்களை பறிமுதல் செய்வது கோர்ட்டு மூலமாக, ரவுடிகள் சொத்து, இது எதுவும் செய்யாம ஒரு புல்லட் மூலமா ஒரு ரவுடியை கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைச்சா இன்னும் ரெண்டு ரவுடி உருவாகும். இதைத்தான் நான் சொன்ன அந்த ஆமை வேகம் சொன்னாங்கன்னா, பேசிக் ஒர்க் எதுவுமே நடக்காம குற்றம் நடந்த பிறகு காவல்துறை மேல பிரஷர் போட்டு வேலை செய்யற மாதிரி தான் இருக்குங்கண்ணா. இதுதான் உண்மை. இதை முதலமைச்சர் தனி கவனம் கொடுத்து வேலை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அண்ணா இப்படி வர்றங்கண்ணா, இப்படி வர்றேன், இப்படி வர்றேன், முடிச்சுட்டு அடுத்து உங்கள்கிட்ட வர்றேனே.
கொலை சம்பவத்துல வந்து இந்த கொலை சம்பவத்துல வந்து பாஜகவுக்கு தொடர்பு இருக்கு, இதுல கைதா இருக்கக்கூடியவர்கள் முக்கிய நிர்வாகிகளா இருக்காங்கன்னு சொல்லி செல்வ பெருந்தகை தெரிவிக்கிறார்.
எனக்கு தெரியாதுங்கண்ணா. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர் வந்து ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு ரவுடி ஷீட்டர் கிடையாது. அதனால செல்வ பெருந்தகை அவர் யாராவது சொல்லிட்டு செஞ்சாங்களா, இல்ல செல்வ பெருந்தகை தமிழ்நாட்டில் எல்லா ரவுடியும் மானிட்டர் பண்றாரா, இல்ல ஒரு செல்வ பெருந்தகை அவர் அடிஷனலா தமிழ்நாட்டுடைய டிஜிபி பொறுப்பேற்றிருக்காரான்னு எனக்கு தெரியாது. எங்கிட்ட யாரும் சொல்லவில்லை. அப்படிப்பட்டவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியில இடமும் இல்லை. ஆனால் செல்வ பெருந்தகை இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்க தான் கேட்கணும். ஏன்னா ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில அவருக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கா அப்படிங்கறத காவல்துறை தான் செக் பண்ணுங்கண்ணா.
எஸ்சி
எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதாவது நீங்க பாருங்க, காவல்துறை மாநில அரசு கையில் இருக்கு. ஹோம் மினிஸ்டர் வந்து சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழக காவல்துறைக்கு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் தானே வாழ்றோம். இங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியான இருக்கு, இங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி ஏன் காப்பாற்ற போறாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில் யாராவது தொண்டன் நீங்க சொன்ன ஏதாவது ஒரு கேஸ்ல இன்வால்வ் ஆயிருந்தாங்கன்னா எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் காப்பாற்ற போகுது? இன்னைக்கு திமுகவினுடைய முதல் எதிரி பாஜக எல்லாத்துக்குமே தெரியும். அதிக கைதுகள் பாஜகவின் மீது நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தா காவல்துறை தன்னுடைய கடமையை செய்யட்டும், யாரு வேண்டாம்னு சொன்னாங்கன்னா?
சார், ஆம்ஸ்ட்ராங்கோட இந்த கொலையில எஸ்சி எஸ்டி பிரிவோட, பாஜகவோட எஸ்சி எஸ்டி பிரிவோட மண்டல தலைவர் செல்வராஜ் என்பவர் கைதாயிருக்காரு. இது மட்டும் இல்லாம பாஜக தொடர்ச்சியா சமூக விரோதிகள் வந்து சேர்க்கப்படுறதா உங்க கட்சியை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க.
எங்க கட்சியில் அந்த மாதிரி எங்ககிட்ட எதுவும் ரெக்கார்டு இல்ல, டேட்டா இல்லைங்கண்ணா. அதாவது காவல்துறையினுடைய சரண்டர் ப்ராசஸ்ல, கைது ப்ராசஸ்ல யார் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா எங்களுடைய கட்சியில, அந்த கட்சியில் எங்க கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரோ அந்த மாதிரி பொறுப்பு போட்ட மாதிரி யாரும் எனக்கு சொல்லல, ரெக்கார்டு இல்ல. அதே போல கட்சியினுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மண்டல் தலைவர், கட்சியினுடைய அடிமட்ட பொறுப்பு, ஒரு கிளை தலைவர், இவங்க யாருமே யாருக்கும் பொறுப்பு போடல. அதனால் பொறுப்பை நீங்க காட்டணும். கட்சி ஃபங்க்ஷன்ல யாராச்சும் பங்கேற்றிருக்காங்களா, கட்சி நடவடிக்கைக்கு வந்திருக்காங்களா, கட்சியினுடைய மீட்டிங்ல உட்கார்ந்து இருக்காங்களா அப்படின்னு ஏதாவது இருந்தாலும் காவல்துறை அவங்க என்கொயரியில் என்ன வந்துச்சுன்னு சொல்லிட்டு மாநில தலைவராக நான் பதில் சொல்லுகின்றேன். ஆனா எங்க கட்சி ரெக்கார்ட்ல அந்த மாதிரி எது இல்ல. ஒருவேளை பத்திரிகையாளர் உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சா அது என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க, அதன் பிறகு நான் பேசுறேங்க.
இந்த
ஆனா anyway you talking in English, நான் அதை முடிச்சுட்டு இங்கிலீஷ்ல பேசுவீங்க.
அந்த படுகொலைக்கு அப்புறமே அந்த குற்றவாளிகள் சரணடைந்த ஒரு 3 மணி நேரத்தில் குற்றவாளிகள் சரணடைந்ததாக காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டுச்சு. அடுத்து பேட்டியளித்த செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகள் இல்லைன்னு சொன்னாங்க. மாயாவதி அவர்களுமே சொன்னாங்க தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு இல்லைங்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கொலை பண்ணிட்டு ஒரு உண்மை குற்றவாளி இல்லைங்கிறத தமிழகத்தோட முக்கிய கட்சி தலைவர்களே குற்றம் சாட்டுறது, கூட்டணியில் இருக்க கட்சி தலைவர்களே குற்றம் சாட்டுறாங்க.
ஆனா ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணுங்கன்னா, இன்னைக்கு வந்து கிரைம் எப்படி தமிழகத்துல இந்தியா முழுவதுமே நடக்குதுன்னா, வெட்டுறவங்க வேற, வெட்ட சொன்னவங்க வேற, வெட்ட சொல்லி பணம் கொடுத்தவங்க வேற, அதுக்கு ஐடியா கொடுத்தவங்க வேற. இதெல்லாம் நீட் டு நோ பேசிஸ் அப்படிங்கிறாங்க இந்த கூலிப்படையை பொறுத்த வரைக்கும். வெட்டுறவங்களுக்கு ஏன் வெட்டுறவங்கனே தெரியாது. வெட்டுறவனை நீ போய் வெட்டுன்னு சொல்றவங்களுக்கு யார் அவனுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு தெரியாது. இதெல்லாம் தனித்தனி லிங்கா பண்றாங்க. ஏன்னா நானும் காவல்துறையில ஒரு 9 ஆண்டுகள் பணியாற்றிய காரணத்தினால சொல்றேங்கன்னா, அதனால் நமக்கு இன்னைக்கு வந்து யாரு வெட்டுனாங்க அது ஒரு பக்கம் தான், யாரு கொலை செய்தார்கள் அது ஒரு பக்கம். அது வந்து அந்த காலத்துல ஒருத்தருக்கு பர்சனல் பகை இருந்துச்சு செஞ்சாங்க, அது வேற. இன்னைக்கு வந்து வெட்டுற நிறைய பேர்த்துக்கு ஏன் வெட்டுறோம்னே தெரியாம வந்து வெட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு அசைன்மெண்ட். அதனால இந்த கொலையை பொறுத்தவரை 120B conspiracy, இதற்கான மூளை யார், யார் இதை பிளான் பண்ணது, இது பொலிட்டிக்கல் மர்டரா நம்பர் 1. ரெண்டாவது, ஏன் இவரை எலிமினேட் பண்றதுக்காக ஒரு முயற்சி. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் நீங்க டிவியில போடுறீங்க, 5 முறை 6 முறை செக் பண்ணாங்க, முடியல, 7வது முறை தான் இதை வந்து வெட்டியிருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்ப இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு ஆம்ஸ்ட்ராங் போன்ற ஒரு தலைவர் இருக்கிறாங்க அப்படின்னா எப்பவுமே இந்த நுண்ணறிவு பிரிவு வந்து ஒரு கவனம் வச்சிருக்கும். அதுக்காக தனித்தனியா ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குமே தனித்தனியா ஆபீசர்ஸ் இருக்காங்க, கண்காணிக்கிறாங்க, அவங்களுக்கு அது தெரியும். குறிப்பா அந்த ரவுடியை மானிட்டர் பண்ற டிவிஷன் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவங்க தப்பு பண்ணாங்க, இதெல்லாமே போனை டேப் பண்றாங்க, பல இடத்தை பாக்குறாங்க, கோர்ட்டை மானிட்டர் பண்றாங்க. அதனால என்னை பொறுத்தவரைன்னா சுருக்கமா சொல்லணும்னா, நான் சொல்வது வெட்டுனது யார், யார் வெட்ட சொன்னாங்க, சப்போர்ட் பண்ணது யார், கான்ஸ்பிரசிக்கு மூளை யார், இதற்கு தலைவர் யார், இந்த எல்லாருக்கும் பதில் வரணும். ஒரு 6 பேர்த்த நான் சரண்டர் ஆயிட்டாங்க, அதோட கேஸ் முடிஞ்சது, இம்பார்ட்டன்ட் இல்லைங்கண்ணா. அது வந்து நத்திங். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கருவியை இயக்குனது யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம். அது இந்த கேஸ்ல நடக்கணும். மேபி அதைத்தான் மற்ற தலைவர்கள் சொல்லியிருக்கலாம். அதே நேரத்தில் மூத்த தலைவர் மேடம் மாயாவதி அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு உண்மை. ரெண்டாவது இன்னொரு வார்த்தையை அவங்க சொன்னாங்க, குறிப்பா இந்த மர்டரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு சிபிஐ என்கொயரி வேணும். என்ன அர்த்தத்தில் சொல்லியிருப்பாங்க மேடம் மாயாவதி அவங்க? ஏன்னா அதனுடைய ரூட் தெரியணுங்கிற அர்த்தத்தில் தான் அவங்களும் சொல்லியிருப்பாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்களே, ஏன்னா காவல்துறையின் மீதும் அம்மங்க மக்கள் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறனால சரண்டர் எப்படி வேகமா நடந்துச்சு, எப்படி இவ்வளவு வேகமா வந்தாங்க அப்படின்னு கேட்கறனால முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்பேற்று இதை சிபிஐ கொடுக்கலாமே. இது முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்பெடுத்து, ஏன்னா அவர் வந்து சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ட்ரா பண்ணியிருந்தாலும் கூட முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரன்சி, ஒரு ஓப்பன்னஸ் மெயின்டைன் பண்றதுக்கு முதலமைச்சர் அவர்களே சிபிஐ கொடுக்கலாமே. இதுல ஒண்ணும் இல்லையே, சிபிஐ என்கொயரியில வெளியே வரத்தான போது உண்மை.
சார், இப்ப இந்த விவகாரத்தை
ஆனா அப்படி நான் சொல்லிங்கன்னா ப்ராசஸ பத்தி நான் சொல்றேங்கண்ணா. ஏன்னா இன்னைக்கு நான் காவல்துறையினுடைய செயல்பாடு எப்படி நான் சொன்னேன், இந்தியா முழுவதும் நான் தமிழ்நாட்டை குற்றச்சாட்டு பண்ணி நான் சொல்லல, இந்தியா முழுவதும் ஒரு லாயரை போன் பண்ணி அண்ணன் சரண்டர் பண்ணுங்க, அதான் இன்னைக்கு ஸ்டைலோ தவிர காவல்துறை உட்கார்ந்து அந்த காலத்து மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு ஆளை பிடிச்சிட்டு வர காலமெல்லாம் போயிருச்சுண்ணே. இப்பெல்லாம் சரண்டர் தான் காலம். சோ இந்த நேரத்தில் கிரிமினல் கான்ஸ்பிரசி காவல்துறையினால கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற பொதுப்படையான கேள்வியை நான் வைக்கிறேன். யார் இதை ஆபரேட் பண்ணது? நான் காவல்துறையை குற்றம் சுமத்தல, ஏன்னா காவல்துறையிலே கருப்பாடுகள் இருக்கிறாங்க, எல்லா ஃபீல்டுலயும் கருப்பாடு. அதுக்காக காவல்துறையை மொத்தமா நம்ம கலங்கப்படுத்த முடியாதுங்கண்ணா. நான் சொல்வது காவல்துறை கிட்டத்தட்ட 10 வருஷமாவே அப்படித்தான் இருக்கு. முழுமையா கான்ஸ்பிரசி போறதுக்கு நீங்க சிபிஐ கையில கொடுங்க, தெரிஞ்சுக்குவோம் யாருன்னு, யாருன்னா அதுக்கு தெரியட்டும், அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம். அதனால் பொதுப்படையாக நான் காவல்துறையை குற்றம் சுமத்துவதை விட எங்களை பொறுத்தவரை கான்ஸ்பிரசி யார் என்று தெரிய வேண்டும் என்றால் சிபிஐ கொடுங்க, they will do it. ஏன்னா அவங்களோட ஒரே வேலை தான். அவங்க டிராபிக் மேனேஜ் பண்றாங்களா, கிரைம் போய் பாக்குறாங்களா, லா அண்ட் ஆர்டர் பாக்குறாங்களா, சிஎம்க்கு பந்தோபஸ்து கொடுக்குறாங்களா, அவர்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேலை குற்றவாளியை கண்டுபிடிச்சு சிபிஐ கையில கொடுங்க, கண்டுபிடிச்சிட்டு போறாங்க. அதனால் முதலமைச்சர் இதுல மூடி மறைக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பொதுப்படையா சொல்லட்டும், இதுல என்ன பொலிட்டிக்கல் ரீசனோ லாஜிக்கோ என்னென்ன இருக்குதுல? ஓ சிபிஐ வந்தா பாலிடிக்ஸ் அதுன்னு சொல்லுவாங்க, இதுல என்ன பாலிடிக்ஸ் இருக்குன்னு? அதனால் நேரடியா முதலமைச்சர் ஒரு முடிவெடுத்து நான் சிபிஐ கையில கொடுக்கறேன்னு சொல்லிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சதில்ல.
சென்னை
ஏன்னா அதைத்தானே மேடம் மாயாவதி அவங்களும் கேட்கறாங்க. சொல்லுங்கண்ணா, அண்ணா சொல்லுங்கண்ணா,
கமிஷனர் சந்தீப் அவர்கள் வந்து ஆருத்ரா வழக்குக்கும் ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் தொடர்பு இருக்கு, அந்த கோணத்திலையும் விசாரிக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆருத்ரா வழக்கு குற்றவாளி அறிவிக்கப்பட்ட ஹரீஷ் அவர்களுக்கு வந்து பாஜக தான் பாதுகாப்பு கொடுத்திருக்கு, பொறுப்பு கொடுத்திருக்கு. அப்போ அந்த வகையில இதுல பதில் சொல்றதுக்கு பாஜக பொறுப்பு இல்லை.
நாங்க எப்படி பதில் பொறுப்பேற்க முடியுங்கண்ணா? நீங்க 3 வருஷமா இன்வெஸ்டிகேட் பண்றீங்க.
அமர் பிரசாத் கட்சியை சார்ந்த அமர் பிரசாத்
நான் ஹோம் மினிஸ்டரா? ஹோம் மினிஸ்டர் வந்து டிஎம்கேல இருக்காங்க, சீஃப் மினிஸ்டர் தான் ஹோம் மினிஸ்டர். ஏன் நடவடிக்கை எடுக்கல? அவர் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எங்க? அதெல்லாம் வெளியே விடுங்க. நான் சொல்வது 3 வருஷமா நீங்க தான் இன்வெஸ்டிகேட் பண்றீங்க. பிஜேபி இங்க பவர்ல இருக்கா? இல்ல கருநாகராஜன் அவர் பிஜேபி ஆட்சியில ஹோம் மினிஸ்டரா? டிஎம்கே தானே ஹோம் மினிஸ்டர். அவங்க தானே ஆக்ஷன் எடுக்கணும், அவங்க தானே வெளியே சொல்லணும், அக்யூஸ்ட் யாராக இருந்தாலும் கூட.
அமர் அதாவது அமர் பிரசாத் ரெட்டியோட பேரை
ஆனா கரெக்டுங்கண்ணே, யூகத்தின் அடிப்படையில் எப்படி நான் பதில் சொல்றது? காவல்துறை ஒரு பிரஸ் மீட் வச்சு சொல்லியிருக்காங்களா? காவல்துறை அப்படி இருந்தா ஏன் நடவடிக்கை எடுக்கலையே நான் கேட்கிறேன்.
இல்ல, அமர் பிரசாத் ரெட்டி அவர்களே வந்து ஹரீஷுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுத்திருக்காரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து அவர் நல்லவர் தான், தமிழக அரசு தான் வந்து காழ்ப்புணர்ச்சியில அவர் மேல வழக்கு போட்டிருக்குன்னு சொல்லி அமர் பிரசாத்
கரெக்டுங்கண்ணா. நீங்க சொல்ற மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஒரு தொண்டர் தலைவர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, சம்பந்தம் இருக்குன்னா காவல்துறையை நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு நான் கேட்கறது நியாயமான கேள்வி தானே. காவல்துறையை நடவடிக்கை எடுக்கல. ஒருவேளை நீங்க பொலிட்டிக்கல் மோட்டிவ்ல பண்ணா கூட கோர்ட் வந்து ஒரு நியூட்ரல் ஆர்பிட்டரா இருக்கு. சோ 3 ஆண்டுகள் ஆச்சு, காவல்துறையை நடவடிக்கை எடுக்கல. நான் காவல்துறையாவது நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு சொல்றோம். அது காவல்துறை பாரதிய ஜனதா கட்சி மீது நடவடிக்கை எடுக்காம இருக்குமா? நீங்களே சொல்லுங்க. ஏன்னா நம்மால் ரோட்ல ப்ரொடெஸ்ட் பண்ணாவே அரெஸ்ட் பண்ணி 11 மணி வரைக்கும் வைக்கிறாங்க.
இல்ல, இதே கூட்டணி கட்சியில இருக்க
ரோட்ல ப்ரொடெஸ்ட் பண்ணாவே அரெஸ்ட் பண்ணி 11 மணி வரைக்கும் வைக்கிறாங்க. நீ நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் நீங்க சொல்ற எந்த கேஸாக இருந்தாலும் கூட நடத்துவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய காவல்துறை. இதுக்கு நான் எப்படி நான் பதில் சொல்லணும்? இந்த கேள்வியை நியாயமா நீங்க முதலமைச்சர்கிட்டயோ, ஏன்னா தமிழ்நாட்டுடைய ஹோம் மினிஸ்டர் முதலமைச்சர், அவர்கிட்ட தான் அந்த கேள்வி நீங்க கேட்கணும். இந்த கேஸ் என்னாச்சு, இது ப்ரோக்ரஸ் என்ன, இல்ல பொலிட்டிக்கல் லிங்க் என்ன? அதனால முதலமைச்சர் சொல்ல வேண்டிய பதில் நான் எப்படி சொல்ல முடியுங்க? நான் காவல்துறை அவங்க தான் ரிப்போர்ட் பண்றாங்க. அடுத்ததுங்கண்ணா,
இது போன்ற படுகொலை நடக்கும்போது ஒட்டுமொத்த பொறுப்பும் காவல்துறை மீது கொடுக்கலாம், அவங்களுக்கு அழுத்தம் அதிகரிக்காது.
சாரிங்க, நான் மறுபடியும் கேளுங்கண்ணா, சாரி.
இது போன்ற படுகொலை நடக்கும்போது ஒட்டுமொத்த பொறுப்புமே காவல்துறை நம்ம கொடுக்கலாம் சார், அது அவங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்காதா?
காவல்துறை பொறுப்பு இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கான்னு கேட்கிறேன். அவர் மேல
ஆனா இன்னைக்கு அன்பார்ச்சுனேட்டா என்ன ஆயிடுச்சுனாங்கன்னா, நம்ம சும்மா காவல்துறையின் மீது எல்லா விஷயத்தையும் சொல்றதை விட ஒரு பக்கம் நம்ம காவல்துறையினுடைய குறைகளை சுட்டி காட்டுறோம், இன்னொன்னு பக்கம் காவல்துறையின் மீது லோடு ரொம்ப அதிகமா இருக்குண்ணா. It's extremely high லோடுங்கண்ணா. இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறையை வச்சு நீங்க வேலை வாங்க முடியாது. அவர்கள் நல்லவராக இருந்தாலும் கூட ஏகப்பட்ட லோடு, கேஸ் அதிகமா இருக்கு, கன்விக்ஷன் நடக்க மாட்டேது, எல்லா விதமான வேலைகள் பண்றாங்க. லா அண்ட் ஆர்டர்ல இருந்து, பந்தோபஸ்துல இருந்து, பொலிட்டிக்கல் மீட்டிங்ல இருந்து இத்தனை பேரு. ஒரு முதல்ல மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு கிரைம் மட்டும் யாரும் கவனிக்கிறது இல்ல. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து சரண்டர் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்னால அந்த உண்மை குற்றவாளியை மேப் பண்ணக்கூடிய எபிலிட்டியை காவல்துறைக்கு போச்சு. முதல்ல ஸ்டேஷன்ல ஒரு கான்ஸ்டபிளுக்கு கம்ப்ளீட் ரெக்கார்டு தெரியும், ஹிஸ்டரி தெரியும், அந்த கிரிமினலை பத்தி எல்லா ஜாதகமும் தெரியும். அந்த மாதிரிலாம் ஸ்டேஷன்ல யாருமே இப்ப இல்லைங்கண்ணா. புதுசா வர்றவங்க எல்லாம் அந்த காலத்து 1970 80 மாதிரி இல்லை, ஏன்னா சிஸ்டம் போயிருச்சு. அதனால இன்னைக்கு காவல்துறையை ரிஃபார்ம் பண்ணுங்கன்னு நாங்க சொல்றோம்.
என்ன
You reform the police force, reform. காவல்துறைக்கு தேவையான எய்டை கொடுங்க, நல்ல ஆபீசரை என்கரேஜ் பண்ணுங்க, சரண்டரா அலோ பண்ணாதீங்க, ஸ்பெஷல் கோர்ட்ஸ் கொண்டு வாங்க, தண்டனையை வேகமா வாங்கி கொடுங்க, நல்லவங்களை காவல்துறையை மோட்டிவேட் பண்ணி வச்சிருங்க, எல்லா இடத்துலயும் பொலிட்டிக்ஸ் கொண்டு வராதீங்க. சும்மா ஒரு டிரான்ஸ்பர் பண்ணிட்டா இன்னொரு அதிகாரி வந்துட்டாங்க அதனால காவல்துறை நாளை காலையில மாறிடுமா? மாறாது. சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் இருக்கும் பொழுதும் நைட் வந்து அவரானே போலீஸ் பிடிக்கிறாரு. அவரு வந்து ஒரு officer, he can only give direction. இன்னைக்கு புதுதா வந்திருக்கக்கூடிய அதிகாரி நைட் 1 மணிக்கு ரோந்து வந்து அவர் அக்யூஸ்ட பிடிக்க போறாங்க. சோ காவல்துறையில 99% வேலை நடப்பது கீழ் மட்டத்துல, ஒரு சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் அந்த லெவல்ல நீங்க சரி பண்ணாம வெறும் ஆபீசரை மாத்தி மாத்தி எப்படி பெருசா சிஸ்டம் சேஞ்ச் ஆக போகுதுங்கண்ணா?
ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்கோட உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குன்றது காவல்துறை.
முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாம், அவருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இது மிகப்பெரிய பாதுகாப்பு வந்து காவல்துறை
ஆனா எனக்கு நான் யூகத்தினுடைய அடிப்படையில நான் பேச விரும்பலைங்கன்னா, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இது ஒரு சிஸ்டம், ஒரு ப்ரொசீஜர். உயிருக்கு ஆபத்து இருக்கா, காவல்துறை வந்து எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸை பத்தி ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் எப்பவுமே கலெக்ட் பண்ணுவாங்க. போலீஸ்ல பாத்தீங்கன்னா எல்லா பெண் ப்ரொஃபைல்னு சொல்லுவாங்க, எல்லா தலைவர்களை பத்தி ஒரு பெண் ப்ரொஃபைல் வச்சுக்குவாங்க, குறிப்பா ஸ்டடி பண்ணுவாங்க. அதுல கண்டிப்பா காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு தெரியல. இதற்கு பதிலளிக்க வேண்டிய முதலமைச்சர் மட்டும்தான். காரணம், இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை தேசிய கட்சிகள் இருக்கு, எத்தனை மாநில கட்சிகள் இருக்கு, எத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க, அல்ல சென்னையில தொடர்ந்து இதெல்லாம் நடக்குது, ஏன் நடக்குது, இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் மேல ஏன் ஆக்ஷன் எடுக்கல, அதை பத்தி நான் போக விரும்பலீங்கன்னா இதற்கு நான் பதில் சொன்னா அது சரியா இருக்காதுங்கண்ணா.
இந்த விவகாரமா இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் கொலையா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நடந்த கள்ளக்குறிச்சி விவகாரமா இருக்கட்டும், குற்றவாளிகள் வந்து உடனே கைது செய்யப்படுறாங்க. இது ஒரு 3 மணி நேரத்துல கைது செய்ததா காவல் ஆணையர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. உடனே கைது பண்ணிட்டோங்கிறத சொல்றாங்க. கள்ளக்குறிச்சி விவகாரத்திலையும் குற்றவாளிகள் வந்து அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு கைது செய்யப்படுறாங்க. இவங்க அந்த ட்ரேஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிற காவல்துறை வந்து ஏன் அதை முன்கூட்டியே கண்டுபிடிக்க மாட்டேங்கிற கேள்வி.
ஆனா நான் வந்து காவல்துறை கைது செய்யற விதத்தை பத்தி நான் பேசிட்டு இருக்கேங்கண்ணா. இன்னைக்கு காவல்துறை மேல ஏகப்பட்ட பிரஷர். கொலை நடந்த உடனே என்னாச்சுன்னா சரண்டர் அப்படிங்கிறது நார்மல்சி ஆயிருச்சு. It's become a normal process. முதல்ல சரண்டருங்கிறது எப்போது நடக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல சரண்டருங்கிறது 10ல 7 கேஸ் நடக்குது, வேகமா நடந்துருது. இந்த சிஸ்டத்து மேலதான் பிரச்சனை. இதை முதல்ல விடுங்க அப்படின்னு நான் சொல்றேன். நான் ஆர்குமெண்ட் 1. ரெண்டாவது, இதுல காவல்துறையினுடைய குறைபாடுகள் இருக்கா, இருந்தா நடவடிக்கை எடுங்க, ஆபீசர்ஸ் மேல, இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் மேல. மூன்றாவது, எல்லா பொறுப்பும் நாம காவல்துறையின் மீது போடுவதும் சரியல்ல. காரணம், காவல்துறைக்கு ஃப்ரீயா வேலை செய்யக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டியது பொலிட்டிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன். ஒரு ஃப்ரீடம் அவங்களுக்கு இருக்கணும், அவங்களுக்கு தேவையான ஆபீசர்ஸ் இருக்கணும். ஒரு சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர்ல இருந்து நீங்க யாரை வேணாலும் போட்டுட்டு ஒரு ஆபீசரை மேனேஜ் பண்ணணும்னு சொல்ல முடியாது. அதனால அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா, ஒரு சிபிஐ மாதிரி ஒரு ஏஜென்சி வரும்பொழுது எல்லாமே தெரியும், கான்ஸ்பிரசினுடைய ரூட் எங்க எல்லாமே தெரியும், ப்ரீ பிளான்ட் சரண்டரா தெரியும், யாராச்சும் பேசிட்டு சரண்டர் பண்ணாங்களா, எல்லாத்துடைய போன் ரெக்கார்டை செக் பண்ணும்போது தெரியுதாங்க நான் போகுது. அதனால் தான் மறுபடியும் கேட்கின்றோம், இதுக்கு சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று.
போலீஸ் இன்னெஃபிஷியண்டா இருக்கா சார்?
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, கடைசி கேள்வி எடுத்துக்கலாம், சத்தமா சொல்லுங்க.
திருமாவளவன் அவர்கள் ஒரு பொறுப்பு வந்திருக்கிறார்.
ஆனா இதுல வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் தலித் சமுதாய மக்களின் மீது வன்கொடுமை அதிகமாக இருக்கு, இது உண்மை. இந்த கருத்தை நான் ஏத்துக்கிறேங்கண்ணா. மர்டர்ஸ் அதிகமாயிருக்கு, இந்த கருத்தை ஏத்துக்கிறோங்கண்ணா. ஏன்னா எங்க கட்சிக்குள்ளேயே நான் இன்டர்னலா பாக்குறேங்கண்ணா, வளர்ந்து வர்ற தலைவர்கள் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டு, குறிப்பாக தலித் சமுதாயத்துல எங்க கட்சியிலையும் 2-3 பேர் இறந்திருக்கிறாங்க. அண்ணே, ஒரு விஷயத்தை நாம என்னன்னாங்கண்ணே, இது எல்லாமே சிம்பிளா ஒரு நாட்டை போட்டு முடிச்சிடறோங்கண்ணா. இவருக்கு இவருக்கு பகை, அந்த பகைக்காக ஒருத்தர் வந்து கொன்னாங்கன்னு ஒரு சிம்பிள் நாட்டை போட்டு முடிச்சுட்டு போயிடுறோம். அதை தாண்டி யாருமே பாக்குறது இல்ல. ஒரு பகையை பயன்படுத்தி பொலிட்டிக்கல் மர்டர் நடந்ததா தெரியாது. அதனால் எங்களுடைய வேண்டுகோள், தனியாக பிரித்து பார்க்க வேண்டாம். காவல்துறை எஃபிஷியன்டா வேலை செய்யணும், அதிகாரிகள் பொறுப்பேற்றுக்கணும், முதலமைச்சர் காவல்துறை இயங்குவதற்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும். இது மூணு நடக்கணும். ஆனா தமிழகத்தில் தலித் சமுதாய மக்களின் மீது வன்கொடுமைகள், மர்டர் உட்பட அதிகமாக இருப்பது உண்மை. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அண்ணன் VP Duraisamy அவர்கள், அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள், அக்கா கார்த்தியாயினி அவர்கள், இதே பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டியில முன்னாள் ராஜ்யசபா MP ஐயா குழந்தைவேல் அவர்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க. இந்த 4 பேரும் நாளைக்கு டெல்லியில் இருக்காங்க, அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட. எங்களுடைய கட்சியில பெரிய தலித் சமுதாய தலைவர்கள் இவங்கெல்லாம். இந்த 4 பேரும் போய் தான் அப்பீலே பண்றாங்க, பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அதன் பிறகு SC/SC கமிஷனை போய் பார்க்கறாங்க, NHRC கமிஷனை போய் பார்க்கறாங்க. நாங்களும் இதை கம்பீரமாக எடுத்திருக்கின்றோம் என்று சொல்வதற்காகத்தான் அதை விலக்கி சொல்றேங்கண்ணா, மத்தபடி வேற எது இல்லைங்கண்ணா.
சார், கடைசி கேள்வி சார். பாஜகல சமூக விரோதிகள் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுல அப்படி யாரும் இல்ல, வெளிப்படையா யாரும் அதை ப்ரூவ் பண்ணலன்னு சொல்லிருக்கீங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்து பாஜகவோட மாநில வழக்கறிஞர் பிரிவோட செயலாளர் வந்து அலெக்சி சுதாகர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார் கள்ள துப்பாக்கி கொடுத்ததுக்காக. அதே மாதிரி சீர்காழி சத்யான்றவர் கைது செய்யப்பட்டிருக்காரு.
அண்ணா, ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்க அண்ணா.
இல்ல இல்ல
அலெக்ஸ் அவங்க விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பால் கனகராஜ் அண்ணா எல்லாமே இங்க இருக்கிறாங்க. ஒரு பர்த்டே பார்ட்டியில 4 பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப நான் வந்து திரும்ப நான் பேச ஆரம்பிச்சது ஒரு செப்பரேட் டாபிக் ஓபன் ஆகும். எனக்கும் இந்த விஷயத்துல நிறைய கோபங்கள் இருக்கு. பர்த்டே பார்ட்டி முடிஞ்சு கோயம்புத்தூர்ல இதற்கு முன்னாடி போட்ட கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க. அலெக்ஸ் அவர் வந்து ஒளிஞ்சிட்டு போற ஆள் இல்ல. ஹைகோர்ட் போனா ஹைகோர்ட்ல இருப்பாரு, வீட்டுக்கு போனா வீட்டுல இருப்பாரு. அந்த கேஸை இன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி இதற்கு முன்னாடி போட்ட எஃப்ஐஆர்ல லிங்க் பண்றாங்க. அதனால இந்த கேஸ் நான் ஆரம்பிச்சு பேசுறாங்கன்னா எனக்கும் காவல்துறையின் மீது நிறைய கோபம் இருக்கு. ஆனா ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி என்கின்ற ஒரு முறையில ரிஸ்ட்ரைண்டா பேசுறேன். நாங்க ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம் சரி பண்ணணும், சும்மா காவல்துறையின் மீது குற்றம் சுமத்தக்கூடாது. காவல்துறையில 2-3 அதிகாரிகள் இப்படித்தான் இருக்காங்க, திமுகவினுடைய கைப்பாவையாவே மாறிட்டாங்க. ஆனா நான் பேசிட்டேன்னா அது மொத்த காவல்துறையை கலங்கப்படுத்துற மாதிரி ஆயிடும். நான் இங்கே பேசுவது காவல்துறையை ரிஃபார்ம் பண்ணணும் தான் நான் பேசுறேன். ஏன்னா 2-3 பேர் தவறு பண்றதுக்காக மொத்த காவல்துறை எப்பொழுதுமே நான் கலங்கப்படுத்தின ஆள் கிடையாது. அதனால இந்த அலெக்ஸ் கைதை பொறுத்த வரைக்கும் நீங்க பொத்தம் பொதுவா பேசினா நான் டீட்டெயிலா பேச வேண்டிய ஆயிரும். அதான் சொல்றேன், புரிஞ்சுக்கங்க. ஆனால் நீங்க பாக்குற அக்யூஸ்டுங்கிற பார்வை வேற, நான் பாக்குற பார்வை வேற. ஒரு மனுஷன் பர்த்டே பார்ட்டி அப்ப தூக்கிட்டு போய் கோயம்புத்தூர்ல இதுக்கு முன்னாடி போட்ட கேஸ், அது தமிழ்நாட்டுல உயரதிகாரி ஒருத்தர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவருக்கு சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தருக்கு ஒரு டீலிங் நடந்திருக்கு, அந்த டீலிங்ல ஒரு இன்வால்வ் ஆயிருக்காரு. இவருக்கும் ஒரு உயரதிகாரி பேர் நான் எடுக்கல. ஏன்னா இந்த மாதிரி நான் பேச ஆரம்பிச்சு அது வேற லைன்ல போயிருங்கண்ணா. ஆனால் உள்ள இருக்கக்கூடிய கோபத்தை உள்ளே வைத்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வரும்பொழுது திருத்தம் செய்யறதுக்கு பாக்குறோம், பழிவாங்கறதுக்காக பாக்கலீங்கன்னா. ஆனால் நீங்க ஸ்பெசிபிக்கா ஒரு கேஸ் எடுத்து நீங்க போட்டீங்கன்னா அந்த கேஸை நான் ஒரே வார்த்தையில பொய் கேஸ்ன்னு சொல்லி முடிச்சுட்டு போனா அது வேற மாதிரி ஆயிருங்கண்ணா. நீங்க ஒரு கேஸ் சொல்றீங்க, நான் ஒரே வார்த்தையில அது பொய் கேஸ்னே, அது புட்டப் கேஸ்னே, அது காவல்துறை வந்து முன்பகையில அந்த கேஸை போட்டாங்கன்னா பால்கனராஜன் இங்க இருக்கிறாங்க, அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா. ஏன்னா இன்னைக்கு நான் ஏன் வேற விஷயங்கள் பேசல அப்படின்னா இது ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பத்தி இது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான். ஏன்னா வரும்போது நிறைய பேர் கேட்டாங்கன்னா உங்களை பத்தி அதிமுக ஒரு தலைவர் சொன்னாரு, பதில் சொன்னா எல்லாம் நாளைக்கு சொல்றேன். பட் இன்னைக்கு நான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை தவிர எது நான் பேசினாலும் கூட இந்த அண்ணனுக்கு நான் கொடுக்கக்கூடிய மரியாதை தவறி வேற எங்கேயோ போயிடும். ஆனால் நண்பர் ஒரு பத்திரிகையாளர், நீங்க கேட்ட கேள்வியை நான் மதிக்கிறேன். அதே நேரத்தில் இந்த கேஸினுடைய தன்மையும் ரூபமும் வேற.
கேஸுக்குள்ள நான் கேட்கல சார், நான் கேட்கறது ஒரே ஒரு கிளாரிபிகேஷன்.
இல்ல
நீங்க சொன்னதுல
விடுங்க, நான் பேசுவோம் தலைவா.
14 நாட்கள்ல 134 கொலை.
ஜி பஞ்சு ஒட்டிட்டு.
அண்ணா 14 நாட்கள், சாரி அண்ணா சார். ஆனா இப்ப நீங்க கேட்டீங்க பாருங்க, இது ஒரு அருமையான கேள்வி. இப்ப மீடியா நண்பர்கள் இந்த மாதிரி நீங்க ஆதாரப்பூர்வமா எவிடன்ஸ் பேஸ்ட் மீடியா பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே தமிழ்நாட்டுல பாதி பிரச்சனை முடிஞ்சிரும். இன்னைக்கு மீடியால வந்து நைட்டு 7 மணிக்கு 8 மணிக்கு நடக்கிற டிபேட்டை இதை பிரதானப்படுத்துங்கன்னா, இன்னைக்கு பிரதானப்படுத்துறது எல்லாமே வேற ஏதோ தான் இருக்கு. இன்னைக்கு நண்பர் கேட்டார் பாருங்க, 14 நாட்கள்ல தமிழகத்துல 134 கொலை. அப்ப ஒரு நாளைக்கு சராசரியாக 8-9 நடந்திருக்கு. எத்தனையோ கொலைகள் மீடியால வராம கூட போயிருது. இது உண்மையாலுமே ஒரு அபாயகரமான சூழல் நாம் இருக்கோம். இது ரொம்ப மோசமான சூழல். நான் கண்டிப்பா இதுல வந்து நான் அரசியல் பண்ணல. முதலமைச்சர்கிட்ட என்னுடைய அப்பீல், தயவு செஞ்சு காவல்துறையை ரிஃபார்ம் பண்ணி ஃப்ரீடம் கொடுத்து வேலை வாங்குங்க. இல்லாட்டி கைவெட்டி போயிருச்சுன்னா யாருனாலே காப்பாற்ற முடியாது. செகண்ட், அதுக்காக நான் போலீஸ் ஸ்டேட் பண்ண போறேன், காவல்துறையை கண்டமேனிக்கு சுர போறேன், அது சொல்யூஷன் கிடையாதுங்கண்ணா. அடிப்படை வேலை காவல்துறையில் நடக்கவில்லை என்பது வெட்ட வெளிச்சமான உண்மை. அது நடந்தால் மட்டும்தான் நீங்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் அங்கதான் இருக்கு. இன்னைக்கு ரிவெஞ்ச் மர்டர் எங்க கட்சியில நான் பேச ஆரம்பிப்பேன். எஸ் அணியினுடைய பொருளாளர் வெட்டி கொல்லப்பட்டார். ஏன் அந்த ஏரியால உங்களுக்குள்ள ஒரு வார், அது சிம்பிளா முடிச்சிட்டாங்க முன்பகைன்னு. வளர்ந்து வர்ற தலைவர் இந்த எலெக்ஷன்ல போட்டி போடுறதுக்கு தயாரா நவம்பர்ல இருந்தாரு. அவர் நின்னுந்தாருன்னா ஒரு 50,000 ஓட்டு கவுன்சிலர் ஜெயிச்சிருப்பாரு, எலிமினேட் பண்ணியாச்சு. இதே மாதிரி திருநெல்வேலியில் ஒரு தம்பி, இளைஞர்ல வளர்ந்து வர்ற தம்பி, எஸ்சி சமுதாயத்தை சார்ந்தவர், அந்த ஊர்ல 6 பேர் சேர்ந்து வெட்டி கொண்டாங்க. எனக்கு உள்ளத்துக்குள்ள இருக்கு. ஆனா நான் ஒரு அரசியல் தலைவரா அது பேசிட்டுனா வேற மாதிரி போயிடும். நிறைய பேர் மக்கள் நம்ம பேச்ச பாக்குறதுனால என்னுடைய தனிப்பட்ட கோபத்தை இங்க காட்டக்கூடாதுன்னு பாக்குறாங்கன்னா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே வளர்ந்து வரக்கூடிய எஸ்சி தலைவர்கள் நாங்க இழந்திருக்கோம். என்னால ஆதாரப்பூர்வமா சொல்ல முடியும். ஆனா காவல்துறையோட ரெக்கார்ட்ல ஒரு முன்பகைன்னு போட்டு அதை முடிச்சிருக்காங்க. அது முன்பகை கிடையாது. முன்பகையை பயன்படுத்தி நடந்திருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் மர்டர்ஸ். அதை தமிழக அரசு ஒத்துக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்கண்ணா, ஒத்துக்கிற வரைக்கும் இருக்கும். தமிழ்நாடு அரசு முதல்ல இதை ஒத்துக்கணும். ஒத்துக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை இன்னும் 2 ஆண்டுகள் கழிச்சு இன்னொரு தலைவர் மறுபடியும் நாம பேசுவோம். நன்றி அண்ணா. Thank you.